నేను చేసి
చిన్న చిన్న కట్ చేసి ఉందా అంతే. వేసి మిక్స్ చేసి ఒక కవర్ వేసి సిమ్లో పెట్టేయంతే.
మొత్తం వేసి
కిండిட்டு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சா தான் வேகும் 5 நிமிஷம். இங்கே என்னாச்சு பட்டுக்கு எப்போ பார்த்தாலும் இங்கே போட்டு மாதிரி.
రాజు.
சென்னை மாதவன் நீங்கள்? Hi hello. Like போடுங்க. பார்த்துட்டு சும்மா உட்காந்துருக்கவங்களாம் லைக் போடுங்க. என்னோட நேம் சுமிப்பா. ஐடியில் இருக்குமே, பார்த்தா தெரியுமே. ஹாய். நான் வெட்டி ஆஃபீஸர் தான்ப்பா. சொல்லுங்கள். எல்லோ லைன் என்னப்பா? கொஞ்சம் நல்ல விதமாகவே கமெண்ட் பண்ணால் நல்லாவே இருக்கும். பேசுங்க. பேசிட்டு தான் இருக்கேன், கேட்கலையா உங்களுக்கு? நம்ம எப்பயுமே பேசுவான், அமைதியாலாம் இருக்க மாட்டான். நிம்பல் கேட்டால் கேட்குதுன்னு சொல்கிறான், கேட்கலனா கேட்கலன்னு சொல்கிறான். நிம்பல் கரெக்டாக மெசேஜ் చేస్తాல் நம்ம கரெக்டாக மாட்டாடுதான், இல்லைன்னா நம்ம அமைதியாக இருக்கான், அவ்வளோதான். ஹாய் வேலு, welcome. బాగున్నారా? நல்லா இருக்கீங்களா? Okay okay cool. மகா பிரபுங்க வா சந்தோஷ், எப்படி இருக்க? எப்படி இருக்க சந்தோஷ்? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? மாமா இன்னைக்கு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்துடணும்னு தோணுச்சா லைவுக்கு? என்ன சாப்பிட்ட? இன்னைக்கு டே எப்படி போயிட்டு இருக்கு? Thank you Manikka Raja, தேங்க்யூப்பா. நல்லா இருக்கேன். வேல்முருகன் ஹாய், வணக்கம்.
என்ன சந்தோஷ், மாறி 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 வரியா? என்ன ஸ்பெஷல் சந்தோஷ் இன்னைக்கு? Bye, good night, take care, tata. போயிட்டு வாங்க, பார்க்கலாம், மீண்டும் சந்திப்போம். நீங்க மட்டும் ஓ ஓ அதுக்கா? நம்ம பண்றத நிம்பல் பண்றான்னு சொல்றானா? ஓ பகவான், ஓ பகவான். ஹாய் பிகே, வெல்கம்ப்பா. சாப்பிட்டேலா? லைக் போடாத லைக் போட்டுருங்க. ஆமா, போடுறோம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்? My first. ஓ அப்படியா? பரவாயில்லையே. அப்போ ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் போட்டுருங்க. என்ன சமையல் வீட்டில்? Thank you PK. Hi Ezhumalai ji, like போடுங்கப்பா. என்ன ஒருத்தர் கூட லைக் போடாம வச்சிருக்கீங்க? என்னோட நேம் சுமி, மரணவாசல். அருமையான பேரு. ஹாய் விஜய் பாஸ்கர், பிரகாஷ், ஹலோ. அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? இல்ல பிரகாஷ் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? Thank you like போட்டதுக்கு. ஆம், இன்னைக்கு சந்தோஷ் ரசம். சந்தோஷ், அங்க சாம்பாரா? இங்க வந்து ரசம் வித் சிக்கன். சிக்கன் வந்து ட்ரை ரோஸ்ட் இல்லை, பட் ட்ரை டைப்பு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கும் பிடிக்குமா?